காலையிலே பாருங்க என்ன சேட்டை. 6:30 மணிக்கு 7 மணி ஆகுது. ரெண்டு பேரும் சிம்பா ஸ்ரீ. அம்மா கடிக்கூடாது. ரெண்டு பேரும் போட்டி பாருங்க. ரெண்டு பேருக்கு இப்போ தூக்கம் வந்துச்சு. இவ்வளோ நேரம் செம்ம ஆட்டம். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மெய் மறந்துடுவீங்க. அப்படி சண்டை விளையாட்டு. பக்கடா போட்டி பாருங்க ரெண்டு பேரும். இந்தா இந்தா பக்கடா வேணுமா? டேஸ்ட்டாக இருந்தால் ரெண்டு பேரும் விட்றதில்ல. அங்கே பாருங்க எப்படி சாப்பிடுது. சவுண்டு கேட்குதுங்களா? மொறுக்கு மொறுக்கு மொறுக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அழுக்கு பண்ணாதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. பக்கோடாவை எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க பாருங்க. என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சோபா கவர் இப்போ தான் போட்டிருக்கேன், அழுக்கு பண்ணாதீங்க. ம் ம் அவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. ஸ்ரீ சாப்பிட்ற மாதிரி நீ சாப்பிடு. ரொம்ப ஒரு அழகாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும். இறங்குடா ரெண்டு பேரும் கீழே.